கொடுப்பதிலே கர்ணன், வில் எடுத்து தொடுப்பதிலே அர்ஜுனன், திட்டம் தீட்டுவதிலே கண்ணன், மற்றவர்கள் மனதை சரியாக புரிந்து கொள்வதில் வல்லவன். யாரப்பா இது? நம்ம கும்ப லக்கணக்காரர்கள் தான். கும்பம் ஒரு கையில் எதுக்கு ஒரு கும்பம் மரியாதை கொடுத்து அழைக்கிறாங்க எல்லாரையும்? பெரிய பெரிய விஐபிகளெல்லாம் கும்ப மரியாதை கொடுத்து அழைப்பாங்க. அதில் நம்ம என்ன வேணாலும் கருத்துக்கள் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு ப்ராக்டிக்கலாக கருத்துக்கள், நம்ம ரொம்ப சாஸ்திரப்படி போகலை, ப்ராக்டிக்கலாக அதை ரெண்டு விஷயமா நம்ம யோசிக்கலாம். ஐயா, நீங்கள் பெரிய விஐபி ஆயிட்டீங்க, நீங்கள் பெரிய விஐபி ஆயிட்டீங்க, வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். அப்படின்னா என்ன? நீங்கள் 4 பேருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்களுக்கு பிடித்தவர்கள் நீங்கள். அதனால இந்தாங்க கும்பம் அப்படிங்கிறோம். அப்படின்னா என்னென்னா, இது வெயிட் இருக்கும். கும்பத்தில் தண்ணியோ இல்லை வந்து அரிசியோ ஏதோ போட்டு தான் வச்சுருப்பாங்க. அந்த வெயிட்டு உள்ள ஜலம் இருக்கும், வாசனை திரவியம் இருக்கும், அதுக்கு மேலே தேங்காய் இருக்கும், வஸ்திரம் இருக்கும், பூ இருக்கும், எல்லாமே வெயிட்டாக இருக்கும். அதை அப்படி தொட்டுறாங்க. இப்படி தொடும்போது இவ்வளோ வெயிட்டு, ஆனாலும் இந்த வெயிட்டை உங்கள் தலையில் நான் ஏற்றலை, ஆனாலும் வெயிட்டை புரிஞ்சுங்க, உங்களுக்கு இவ்வளோ பொறுப்பு இருக்குது, நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நம்ம கொடுக்குற மாதிரி அப்படி வச்சுக்கலாம். நல்லா கவனிங்க, நான் தர்மசாஸ்திரத்துக்குள்ளே போகல, இதை எப்படி சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த கும்ப மரியாதைங்கிறது என்னென்னா, உனக்கு இவ்வளோ பொறுப்பு இருக்குது ராஜா, உன்னை நான் இப்படியெல்லாம் யோசிச்சு வச்சுருக்கேன் ராஜா, நீ அப்படி தான் இருக்கணும் ராஜா அப்படின்னு சொல்கிறத நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு விதை. இந்த இடத்துக்குள்ளே வரும்பொழுது அப்படி தான் நம்ம உள்ளே போகணும். ஏன்னா விஐபினால என்னென்னா, விருப்பு வெறுப்புகளை அகற்றியவர்கள் தான் விஐபி. எதுலேயுமே விரும்பவும் கூடாது, எதையுமே வெறுக்கவும் கூடாது, எல்லாத்தையுமே ஒரே நிலையில் பார்க்கணும். அப்போ தானே அதானே அழகு. இது இன்னொன்று சொல்லலாம், இதே கும்ப மரியாதைக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். என்னென்னா, அழகு பொருந்தியவர்கள், ஒரு விஷயத்தை ரசிக்கக்கூடியவர்கள், ஆனந்தத்தை பெறக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவர்கள் நீங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு அந்த கும்பத்துக்கு அவ்வளோ அலங்காரங்கள்லாம் பண்ணி அவங்கள கொடுத்து அன்பாக உபசரிக்கிறோம். அப்படின்னா ஆசை அதிகமாக மற்றவர்கள் மீது நம்பிக்கையை வைத்தவர்கள்னு சொல்லலாம். அப்போ அந்த கும்ப மரியாதைக்கு இவ்வளோ ஒரு விஷயங்களை நம்மளாக தேர்ந்தெடுக்கிறது. அப்போ கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கிறோம்னா நமக்கு எவ்வளோ மரியாதை இருக்கும்னு நினச்சி பாருங்க.
ரெண்டு விஷயம் உண்டு. ஒன்று, உங்களை மதிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே உங்களை ரொம்ப வாட்ச் பண்ணுவாங்க. கும்பலக்கணக்காரர்கள், கும்பராசிக்காரர்களை யார் உங்களை மதித்தாலும் சரி, யார் உங்களை மிதித்தாலும் சரி, அவங்க உங்களை ரொம்ப வாட்ச் பண்ணுவாங்க. மற்றவங்கெல்லாம் ஒரு தடவை தும்முனாங்கன்னா விட்டுருவாங்க. கும்பலக்கணக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள் 10 தடவை தும்முனாங்கன்னா 10 தடவையும் பக்கத்தில் உள்ளவங்க கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான், 10 அப்படின்னு. நம்மளே கவுண்ட் பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ நம்மளை யாரோ ரொம்ப வாட்ச் பண்ணுறாங்கங்கிறத மட்டும் பயன்படுத்திக்கணும். வீட்லேயும் வாட்ச் பண்ணுவாங்க, வெளியிலையும் வாட்ச் பண்ணுவாங்க, விளங்குதுங்களா? ஆனால் அதுலேயும் நம்ம சூத்திரத்தை கையாண்டு வெற்றி பெறணும். வாட்ச் பண்ணுறாங்கங்கிறதுக்காக நம்ம ரொம்ப உண்மையாக இருக்க முடியுமா? உண்மையாக இருந்தால் உலகம்தான் ஏற்றுக்குமா? கண்ணுக்கு நேராக ஒரு அநியாயம் நடக்குதுங்க, அநியாயம்னு சொல்லவே நம்மளால முடியாது தெரியுமா? அநியாயம்னு சொல்லவே முடியாது. இதுதானே உலக வழக்கம். அதில் இந்த கும்பலக்கணக்காரர்கள் சாமர்த்தியமாக தன் வேலைகளை செய்யணும். இதுதான் கவனிக்கணும். கும்பலக்கணம்னா சாமர்த்தியசாலிகள்னு அர்த்தம். சாமர்த்தியசாலிகளுக்கு மட்டும்தான் வெகுமதி கிடைக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு அது நமக்கு கண்டிப்பாக வேணும். அது நமக்கு இருக்கு அதிகமாக, அதை பயன்படுத்திக்கணும். பொதுவாக லக்னம்னாலே உயிர், விதை, விதி. ஒரு விதை போடுறோம், அந்த விதை நல்ல விதையாக இருக்கணும். அப்போ லக்னம் சரியாக இருக்கும். நம்ம ஹெட் ரைட்டிங் பிரம்மன் எப்படி எழுதுனான்னு பார்க்கணும்னா லக்னத்தை பார்த்தா போதும். லக்னத்தில் எந்த கிரகம் இருக்குது, எந்த கிரகம் இல்லை, எந்த கிரகம் இருந்தால் நல்லது, எந்த கிரகம் இருந்தால் கெட்டது, அந்த கிரகம் இருந்து யாரை பார்த்தா நல்லது, யாரை பார்க்கலன்னா கெட்டது, இதையெல்லாம் அறிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் செயல்படுத்த முடியும். இது சனியோடைய இடம். இந்த லக்ன பலன்னாலே என்னன்னா, நம் விதியை எப்படி நீ செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் நாங்கள் அந்த வீடியோவே போடுறோம். இது மாதிரி பண்ணால் உன் விதியை நீ சரியாக செயல்படுத்த முடியும். அதுக்கு தான் நாங்கள் மேஷத்துலேருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் வரைக்கும் லக்கண பலன்கள் போட்டிருக்கோம். இப்போ கும்ப லக்கணத்துக்கு போடுறோம். தொடர்ந்து பாருங்கள். இதை பார்க்கலன்னா அதை பார்க்கலாம். கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான். சனியோட இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் யாருமே கிடையாது. கும்பத்தில் எல்லாமே சனி. அப்போ அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கிறதுனால ரொம்ப பிளானிங் போடக்கூடியவர்கள் கும்பலக்கணக்காரர்கள். ஒரு உண்மையை நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது. உண்மை சொன்னீங்கன்னா ஆனால் உங்கள் வாயும் சும்மா இருக்காது. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையும் சொல்லி மாட்டிப்பீங்க. தயவு செய்து ரகசியத்தை நிறைய காப்பாற்றுங்க. இல்லைன்னா கும்பலக்கணக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எப்படியோ உங்கள்கிட்ட இருந்து வார்த்தையை வாங்கிடுவாங்க, நீங்கள் விட்டுட்டு அப்புறம் கஷ்டப்படுவீங்க.
அது மாதிரி நிறைய வருத்தங்களை சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம யோசிக்கிறத அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா கும்பலக்கணக்காரர்களுக்கு நிறைய, கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய இரக்க குணம் இருக்கும். அந்த இரக்கத்தாலேயே அழிந்தவர்களும் அவர்கள் தான். அந்த இரக்கத்தை எப்படி சமயோஜித புத்தியினால சமாளிக்கணுங்கிறத சொல்லுவாங்க. அதாவது காக்காவை உங்களுக்கு பிடிக்குது, ஆனால் காக்கா பிடிக்க பிடிக்காது, புரியுதா? குருவி பிடிக்குது, ஆனால் யாருக்கும் யாருடைய ரகசியத்தையும் போய் இன்னொரு இடத்துல பரப்புறது உங்களுக்கு பிடிக்காது. இப்போ உங்களுக்கு ஒரு குருவிக்கு காக்காய்க்கு ஒரு சோறு போடணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் வீட்லேயே எடுத்து நீங்கள் போகிறதா இருந்தாலும் யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதிகமாக போட்டால் கூட கேட்பாங்க, ஏன் இவ்வளோ போட்டீங்கன்னு கேட்பாங்க. குறைச்சி போட்டிங்கன்னா ஏன் குறைச்சி போட்டீங்கன்னு கேட்பாங்க. அப்போ எப்படியோ மற்றவர்களுடைய விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டே இருக்க வேண்டிய இடம் கும்பலக்கணம். அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டே இருப்பவர்கள் மட்டும்தான் வளர்ச்சி அடைகிறார்கள் என்று அர்த்தம். அதை முதல்ல புரிஞ்சுக்க. ஐயோ எனக்கு விமர்சனமே வேணாங்க, ஐயோ எனக்கு எதுவுமே வேணாங்க, நான் யாரையுமே பார்க்க விரும்பலைங்கன்னா நம்ம வளரலேன்னு அர்த்தம். நம்ம வளர்றோம் அப்படின்னா விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதால் எங்க கும்பலக்கணக்காரர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள், உயர்ந்த தகுதியை பெறுவார்கள், ஆரோக்கியமான வளர்ச்சியை பெறுவார்கள். ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால மரணம் நெருங்காது. ஆனால் விரக்தி அதிகமாக வரும். விரக்தி, பிடிக்கலைங்கிற வார்த்தை அதிகமாக வரும். போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பாட்டு. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, இந்த பாட்டெல்லாம் கும்பலக்கணத்துக்கு கும்பராசிக்கு அழகாக பொருந்தும். ஆனால் இந்த பாட்டை எல்லாம் பாடினாலும் கூட அவங்களுக்கு இன்னொரு பாட்டு ஞாபகத்துக்கு வரும். அதுதான் இன்னைக்கு அவங்கள வெற்றி பெற வச்சிருக்கு. என்ன பாட்டு கண்டுபிடிங்க? என்னையா இது ஜோதிட நிகழ்ச்சினா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தானே? அப்படி இல்லை brothers and sisters and friends. எப்படின்னா நம்ம கும்ப லக்கணம் யாருங்கிறத தெரியும். இந்த பாட்டெல்லாம் இருந்தும் கூட கும்ப லக்கணம் விரும்புகிற பாட்டு என்ன? மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், அந்த பாட்டு. அதாவது சாதிக்க பிறந்தவர்கள். நம்மளை பார்த்து, இந்த கும்பலக்கணக்காரர்களை பார்த்து இந்த மனித கூட்டங்கள் நம்மளை பார்த்து உயர்த்தி ஒரு நேரம் பாடுவார்கள், புகழ்வார்கள், பேர் எடுப்போம். இந்த எண்ணம் இந்த கும்பலக்கணத்துக்கு உண்டு. இதுதான் கும்பலக்கணம். இளையராஜா உடைய அந்த மியூசிக்கு, பணக்காரன் படம், மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், இந்த பாட்டை அப்படியே கேட்டிங்கனாலே உண்மையிலே கும்பலக்கணத்திற்கான பாட்டு கும்பராசிக்கான பாட்டுன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பல பேர் ஃபிலாசபி, சோதனை, கஷ்டம், நஷ்டம்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் வென்று வெளியில் வரக்கூடியவர்கள் இந்த கும்பலக்கணக்காரர்கள். அதுக்கு தான் நான் சொன்னேன், மனசில் திடம் இருக்கு, தைரியம் இருக்கு, அதை விட்டுட வேண்டாம். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சரி.
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப பிடிக்கும் கும்பத்துக்கு. ஆனால் கருப்பே யூஸ் பண்ணாதான்னு பல பேர் திட்டுவாங்க. நல்லா யூஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. சனி உங்களுக்கு ஆட்சி, நீலம், கருப்பு, வெள்ளை இது ரொம்ப பெஸ்ட்டு உங்களுக்கு, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நவரத்தன மோதிரம் போடுங்க, ரொம்ப செழிப்பாக இருப்பீங்க. யானைமுடி மோதிரம் ஒன்று வாங்கி போடுங்க, ரொம்ப செழிப்பாக இருப்பீங்க. கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்குமே ஹியூமர் சென்ஸ் இருக்கும், ஹாசியம். கும்பராசிக்கும் ஹாசியம் உண்டு. ஹியூமர் இருந்ததுனாலே போதும் சார். ஒரு மனுஷனுக்கு வெயில் சார், பயங்கர வெயில், ஏசிக்கு போகணுன்னு ஆசைப்படுவோமா? பண்ண மாட்டோம். சொல்லுங்க. வெயிலில் இருக்கிறவனுக்கு தான் நிழலோடைய அருமை தெரியும்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. இப்போ மாற்றியாச்சு, வெயிலில் இருக்கிறவனுக்கு தான் ஏசியோட அருமை தெரியும். புரியுதா? அப்போ கும்பலக்கணக்காரர்கள் ஒரு இடத்துல இருந்தால் மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சியை அவர்களுக்கு நிலைப்படுத்தி கொள்ள வேண்டியது கட்டாயம். இல்லைன்னா ஏமாந்தா எல்லாம் போயிடும். அப்போ என்னன்னா கும்பலக்கணக்காரர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேன், உனக்கு இது கிடைச்சிருக்கா, இன்னைக்கு உனக்கு சொந்தம், என்ஜாய் பண்ணிக்கோ. இது என்றைக்குமே தொடர்ந்து நமக்கே கிடைக்கணும்னு நினைக்க வேண்டாம். பிரார்த்தனை பண்ணிப்போம், கடவுளே உனக்கு விருப்பம் இருந்தால் இது என்கிட்டே கொடு, நானே வச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், என் லைஃப் நல்லா இருக்கணும், இது என் வாழ்க்கை. ஆனால் அது கிடைக்கலன்னா அது நவுந்து போயிட்டுனா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு அதுக்காக போராடிட்டு போனோம்னா நம்ம ஃபெயிலியரை நோக்கி போகிறோம்னு அர்த்தம். இப்போ பேஸ் புரிஞ்சு போச்சா? இவ்வளோதான் செய்தி. ஏன்னா விதியை கும்பலக்கணக்காரர்கள் மாற்ற முடியும். அதுக்கு தான் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். விதியை மாற்ற முடியும். விதியை மாற்றாதவங்க யாருங்க? விதிக்குள்ளே போய் சிக்கிறவங்க யாருங்க? நான் முதல்ல சொன்ன பாருங்க, கடவுள் கொடுத்தாரு, இன்னைக்கு என்ஜாய் பண்ண சொன்னார், என்ஜாய் பண்ணுறோம். இன்னைக்கு ஒரு படத்துக்கு போகிறோம் சார், நல்ல தேட்ரு, நல்ல படம், சூப்பராக என்ஜாய் பண்ணுறோம், ஓகே, நல்ல ஏசி, செம்மையாக சாப்பிட்டோம், நல்ல டிஃபன், அந்த என்னது அந்த பாப்கார்னு அது இதையும் வாங்கி சாப்பிட்டோம், ரைட்டுங்க, நிம்மதியாக பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸோட பார்க்குறோம், லவ்வரோட பார்க்குறோம், பொண்டாட்டி பிள்ளைங்களோட பார்க்குறோம், ஏதோ ஒன்று சந்தோஷம். முடிச்சு வெளியில் வந்தோமா, அடுத்த வண்டி கார் எடுத்தோம், வண்டி எடுத்தோம், ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோமா, வீட்டுக்கு வந்தோமா, படுத்தோமா, தூங்கினோமான்னு இருக்கணும். டெய்லி படத்துக்கு போனால் எப்படி இருக்கும் அப்படின்னம்னா கிழிஞ்சிரும். புரியுதா? டெய்லி படத்துக்கு போனால் என்ன ஆகும்? ஒன்றும் பண்ண முடியாது. படம் பார்த்த அந்த சந்தோஷம், அந்த ஏசி யாருக்குமே கிடைக்காது. உனக்கு கிடைச்சிருக்கு ராஜா, என்ஜாய் பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு. திருப்பி கடவுள் ஒரு நாள் கொடுப்பார், அப்போ என்ஜாய் பண்ணிக்கலாம். ஆனால் நாளைக்கு என்ன படத்துக்கு போகலாம்? இன்னைக்கு துணிவு பார்த்தோம், நாளைக்கு வாரிசு பார்ப்போமா? அந்த பிளானில் போக முடியாது. வாரிசு பார்த்து தான் ஆகணும். துணிவு பார்த்தா வாரிசு பார்க்காம இருக்க முடியாது. எப்படி இருக்கு நம்ம பார்க்கணும்ல. அடுத்த வாரம் பார்ப்போம் ராஜா, அடுத்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை வராமல் எப்படி போகுது? காலையில் பார்த்துட்டு சாயந்தரம் பார்க்கக்கூடாது. இதுதான் பிளான். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இதை பேஸ் பண்ணால் கும்பலக்கணம் கும்பராசிக்காரர்கள் சக்சஸ் ஆவாங்க. இதை பேஸ் பண்ணாதவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா விட்டுறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி, இது மாதிரிலாம் எதுக்கும் போயிடாதீங்க ப்ளீஸ். ஏன்னா உங்கள் அதிர்ஷ்டம் உங்ககிட்டயே வரும், அது வரும்போது பயன்படுத்திக்கலாம். நீங்களாம் ஏதாவது ஒரு பரிசு தொகை கொடுக்குறாங்க, 1 10 ஆக்குறாங்க, 5 20 ஆக்குறாங்கலாம் நினச்சிட்டு போனீங்கன்னா சாத்தியமே இல்லை ராஜா. அதை மட்டும் தெளிவுபடுத்திடுறேன். ஏன்னா மகரம் கும்பம்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுக்குற அதிர்ஷ்டம் தான். நீங்களாம் அதிர்ஷ்டத்தை தேடவே முடியாது. அவர் ஏற்கனவே தீர்மானம் பண்ணிட்டார், இந்த தேதியில இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் உனக்கு அதை கொடுப்பேன்னு முடிவு பண்ணிட்டார், அவர் கொடுத்துருவார். நீயா தேட ஆரம்பிச்சா உனக்கு ஆபத்து தான். இதை புரிந்து கொண்டால் நன்மைகள் நடக்கும். அவசியமாக கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள் விநாயகர் வழிபாடு அவசியமாக பண்ணணும். நிச்சயமாக முருகனுடைய வழிபாடும் பண்ணணும். ஒரு அம்பாளை வழிபாடு பண்ணுறது நல்லது. அது காமாட்சியாக இருக்கட்டும், விசாலாட்சியாக இருக்கட்டும், கற்பகாம்பாளாக இருக்கட்டும், அபிராமியாக இருக்கட்டும், ஒரு அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமலையில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதியை மனசார மனசில் வச்சுக்கிங்க. நிச்சயமாக கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள், கும்பராசிகளை பிறந்தவர்கள் அமோகமாக இருப்பீங்க. நீங்கள் வேற எந்த மதத்தில் இருந்தவர்களாக கூட இருக்கலாம். எந்த மதத்தில் இருந்தவர்களாக இருந்தாலும் அந்த மதத்திற்குரிய இறைவனை உங்களுக்கு பிடித்த மாதிரி ஃபேவராக வச்சுட்டு அவங்கள்ட்ட பேச ஆரம்பிங்க. ஜீசஸ்கிட்ட பேசுங்க, கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுவார், தப்பு இல்லை. நீங்கள் வந்து இஸ்லாமியராக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மத சார்பாக நீங்கள் எப்படி உங்கள் இயற்கையாக நீங்கள் இறைவன்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. ஏனால் இறைவன் பேசக்கூடிய ஒரு லக்கணம் கும்ப லக்கணம், பேச முடியும். ஏன்னா ஞானிகள். ஏன்னா சில பேர் ஒரு கமெண்ட்ல கூட ஒரு சகோதரர் கேட்டார், நீங்கள் வந்து ஒரு மதத்தை சார்ந்து சொல்றீங்க. அப்படி இல்லை பிரதர்ஸ், அதாவது நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எல்லா விஷயமும் எல்லாம் இயற்கை தான். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் யாருன்னு கேட்டால் நான் ஒரே வார்த்தையில தான் சொல்லுவேன், இந்த பிரபஞ்சம்தான் கடவுள். நான் நினைக்கிறது இந்த பிரபஞ்சத்தை அப்படி பார்க்க முடியாதுங்கிறதுனால நான் உருவகப்படுத்துகிறேன், இவ்வளோதான் வித்தியாசம். பிரபஞ்சத்தை என்னால் முழுமையாக பார்க்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு கண்ணை கடவுள் கொடுக்கல, அதனால நான் என் கண்ணுக்கு தகுந்த மாதிரி நான் உருவத்தை கொண்டு வந்துட்டேன். ஆனால் உலகத்தில் இறைவன் பிரபஞ்சமே. இதை பற்றி நாங்கள் வகுப்புகள் கொடுக்குறோம், தொடர்ந்து நீங்கள் பாருங்கள் சேனலை. விரைவில் அதன் வகுப்புகளும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். பிரபஞ்சத்தோடு உள்ளே வரும்பொழுது நிச்சயமாக எண்ணங்கள் பலிதம் ஏற்படும், நினைக்கிற காரியம் வெற்றி அடையும். கும்பலக்கணக்காரர்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள். எப்படின்னு கேட்டால் நிறைய ஆசீர்வாதத்தை வாங்குங்க, எல்லார்கிட்டையும் பிளெஸ்ஸிங் வாங்குங்க. காலில் விழுந்து வாங்குறது தப்பே கிடையாது. உறவுகளை மதிக்க வேண்டும். உறவுகள் நம்மளை மதிக்காது, கவலையே படாத. ஆனால் உறவுகிட்ட நீ போனால் நீ விஐபி ஆயிடலாம். அந்த உறவு வராங்களா, நல்லா இருக்கீங்களா மாமா, அத்தை நல்லா இருக்கீங்களா, சித்தப்பா நல்லா இருக்கீங்களா, முடிஞ்சு போச்சு. என்ன உதவி வேணும், இந்தா இந்தா இந்த இந்த போ.
நம்ம நல்லா இருக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கை அப்படியே ஸ்டெப் ஆகிட்டே இருக்கும். சித்தப்பா அங்கேயே தான் இருப்பார், மாமா அங்கேயே தான் இருப்பார், அண்ணன் அங்கேயே தான் இருப்பாங்க. ஆனால் கும்பலக்கணத்தில் பிறந்த நாம மட்டும் வளர்ந்துக்கிட்டே வருவோம். இதுக்கு ஒரே காரணம், நம்ம வாங்கின பிளெஸ்ஸிங்கும் நம்ம கொடுத்த பொருளும் திருப்பி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சார் 1 கோடி ரூபா பணம் கடவுள் கொடுக்குறான் சார், கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் ஒருத்தன். நம்மெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம், ஏப்பா பகவான் கடவுள் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு. ஆனால் கடவுள் ஒன்று முடிவு பண்ணார், ராஜா உனக்கு 2034 ஒரு செலவு வைக்கிறேன், அந்த செலவுக்கு தான் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், பத்திரமா சேவிங்ஸில் வச்சுக்கப்பா அப்படின்னாரு. நம்ம காதில் போய் உழுவல, நம்ம காதில் உழுவல. இந்த ஆள் தான் கொடுக்குறானேன்னு நம்ம வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதில் போட்டோம் இதில் போட்டோம். 2030 வந்தது, 31 வந்தது, 32, 33, 34 வந்தது. அண்ணன் எடுத்துகிட்டு விட்டான். ஏன்னா எதுக்கு கொடுக்கணுமோ அப்போ நீட்டிட்டான் நோட்டை. பார்த்தா நம்மள்ட்ட பணம் இல்லை. ஏன்னா நம்ம தான் செலவு பண்ணிட்டோமே, அந்த ஆள் கொடுத்து வச்சது வேற ஒன்றுக்கு. இதை கும்பலக்கணக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரையிலும் எல்லா ராசிக்காரர்களும் புரிந்து கொள்வது நல்லது. இதில் கும்பலக்கணக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் அவசியம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உனக்கு நான் கொடுத்தது அதற்கு தான். இதை பற்றி விரிவாக நம்ம பிரபஞ்சத்தோடு பேசுவோம் நிகழ்ச்சியில் கண்டிப்பாக பேசுவோம். நிச்சயமாக இறைவன் கொடுப்பதை எப்படி பயன்படுத்த வேண்டும், இறைவன் எதற்கு பயன் கொடுக்குறான்றதையும் பேசுவோம். ஆனால் இந்த நேரத்தில் கும்பலக்கணக்காரர்களுக்கு எது கொடுக்குறோமோ அது உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. பத்திரமா வச்சிங்க, பிறகு தேவைப்படும் வாங்குறதுக்கு ரெடியாக வருவார். இந்த நேரத்தில் விட்டுறாதீங்க, ஓகேவா? ஒரு 10 ரூபா கிடைக்குதா, அண்ணனுக்கு செய்யணும், தம்பிக்கு செய்யணும், அக்காவுக்கு செய்யணும், தங்கச்சிக்கு செய்யணும், செய்யணுங்கிற ஆசையெல்லாம் ரைட்டு ராஜா. அதில் 1 ரூபா செய், 9 ரூபாய் தூக்கி சேவிங்ஸில் போடு. 10 ரூபாய் அங்கே செஞ்சிட்டீங்கன்னா உனக்கு தேவைப்படுற நேரத்தில் அந்த 10ம் வராது, சொந்தமும் வராது, பந்தமும் வராது. இதை என்னைக்கு நீ புரிஞ்சுக்கிறியோ ராஜா, அன்னைக்கு நீ தான் சீஃபு, அன்னைக்கு நீ தான் சூப்பர் ஸ்டாரு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள் இந்த பரிகாரங்களை மட்டும் அவசியமாக பண்ணுங்க. இந்த லக்கணம் உங்களை மென்மேலும் உயர்த்தும். நிச்சயமாக உங்களுடைய ஊழ்வினைகள்லாம் உங்களுக்கு எதுவுமே கிட்டக்கே வராது. லக்னத்தில் மட்டும் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு ஒரு செக்கப் பண்ணிடுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தை பலனை மட்டும் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து நம்ம விதி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. ஒரு தடவை விதியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுபடி பயன்படலாம். இல்லைன்னா நம்ம ஒரு ரூட்டில் போயிட்டுருப்போம், விதி ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கோம், அங்கே தான் மைனஸ் ஆகுது. அதனால் விதியை தெரிந்து கொள்வோம், வெற்றியை கண்டிப்பாக பெறுவோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும், வாழ்க வளமுடன், அமோகமாக இருக்கணும் கும்பலக்கணக்காரர்கள்.